தருவோம் வந்து மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க மடத்து கமிட்டி. இது வந்து இந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
அனைத்து அதிகாரியிலிருந்து அமைச்சர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பது கரமாடுல எட்டாவது மாடை அவுக்குறதுக்கு தான் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாறைக்கருப்பு சாமி மாடை அவுக்குறது கேட்குறாங்க. இவ்வளோதான் அவங்களுடைய உரிமை கேட்குறாங்க. ஆனால் இந்த ஊரில் சாதி பேரை சொல்லி அவரு அவராத அப்படின்றத டிமாண்டை இவங்க யாரும் வைக்கல. அப்போ இந்த சாதி பேரை சொல்லி மாடு அவுக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சட்ட கோர்ட்டுக்கு போய் வாங்கியிருப்பார்ல, அப்போ அவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்? அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை வந்து devendrakula velalar மாடு வந்து அடிக்கடி சொல்வதனுடைய விளைவாக வந்து இங்கே இருக்கக்கூடிய சாதிய மனப்பான்மையோட நம்ம அவனை விட வலிமையான நம்ம பேரை அவங்க பேரவே சொல்கிறாங்களே, மொதல் மாடா சொல்கிறாங்களேன்னு கூட பொறாமையில் கூட வந்து இந்த தூண்டுதல் கூட நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் பறைய சமூக மக்களுக்கும் எதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. குறிப்பாக வந்து ஏறக்குறைய நாற்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலே பறையர் இன மக்கள் வாக்களிச்சிருக்கிறார்கள். அந்த வாக்கினுடைய தீர்மானிச்சதான் இன்றைக்கு அமைச்சர். இன்றைக்கு அமைச்சராக அண்ணன் மூர்த்தி இருக்கார் என்றால் அதற்கு முதலிலே அச்சாணியாக இருந்தவர்கள், அதுக்கு விதை போட்டவர்கள், வாக்களித்தவர் வந்து பறையர் சமூகம். இந்த சமூக மக்களுடைய வாக்கு வங்கியில் தான் முதல் சட்டமன்ற உறுப்பினர். அது இல்லை என்று அண்ணன் மூர்த்தி மறுக்க முடியுமா? அது இல்லை என்று சொல்ல முடியுமா? அதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. அந்த மக்கள் வந்து ஒரு என்ன கேட்குறாங்க, மாடு விடணும் தானே கேட்குறாங்க. எட்டாவது மாடு விடக்கூடாதா? உங்கள்கிட்ட என்ன லட்ச லட்சம் பணமாக கேட்குறாங்க? உங்கள்கிட்ட யாராவது வந்து பிழை போதிகள் கேட்கலாம், அது வேற.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாலமேடு பறையர் மக்களுடைய உரிமை போராட்டம் கிட்டத்தட்ட இந்த இஷ்யூவாக ஒரு இரண்டு வருடமாக நாம தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். கலாட்டா மீடியா முதற்கொண்டு நம்முடைய வீடியோ கிளிப்பிங் எல்லாமே அனுப்பிச்சு விட்டு தமிழ்நாடு லெவலில் ஒரு பேசு பொருளாக வந்து மாற்றி வச்சுருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த Palamedu jallikattu விவகாரத்தில் பறையர் மக்களுக்கு உரிமை கிடைத்ததா கிடைக்கலையா அந்த விஷயத்தை இன்றைக்கி நைட் இன்னொரு வீடியோ கிளிப்பிங் ரெடி பண்ணியிருக்கேன், அதை நான் ப்ளே பண்ணிடுறேன். பட் அதற்கு முன்பாக இந்த பாலமேட்டில் ஜாதி பேரை சொல்லி மாடு அவிழ்த்து விடக்கூடாது. பாலமேடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக ஜல்லிக்கட்டுலேயே மாடை அவிழ்த்து விடக்கூடாது, மாடு மாடுக்கு வந்து ஜாதி பேரை சொல்லி அவிழ்த்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை பாலமேட்டில் நடைமுறைப்படுத்தினாங்களா நடைமுறைப்படுத்தலையா அப்படின்றத இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கலாம்.
அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது பாலமேடு ஜல்லிக்கட்டில் ஒரு இரண்டு இடத்துல சாதி பெயரை சொல்லி அவுர்த்தார்கள். அப்புறம் அரசு அதை கவனம் செலுத்தி சாதி பெயரை சொல்லாமல் மாடு இதுவரைக்கும் அவிழ்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஏறக்குறைய இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் ஜல்லிக்கட்டு முடிவடைகிற நேரம் இருக்கிறது. ஆனால் காலையிலிருந்து ஒரு இரண்டே இரண்டு இடத்தில் சொன்னார்கள். ஆனால் அதுக்கப்புறம் சாதி பேரை எந்த இடத்துலையும் சொல்லவில்லை. ரொம்ப கவனமாக அரசு கையாளுகிறது. மாண்பு அமைச்சர் அதை கையாண்டு சிறப்பாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. இந்த சாதி பெயரை சொல்லி யார் முதலில் வழக்கு போட்டது? பாலமேட்டில் இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்களா?
இல்லை. இல்லை, நான் அந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். பாலமேட்டில் யாரும் பறையர் சமுதாய சார்ந்தவர்கள் வந்து Palamedu jallikattu இல் இல்லை எங்கேருந்தாலும் சரி சாதி பேரை சொல்லி அவுக்கக்கூடாதுன்னு எதுவும் வழக்கு போட்டாங்களா? ஹைகோர்ட்டுக்கு போனாங்களா? இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு போனாங்களா? இல்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்களா? இந்த மக்கள் பறைய சமூக மக்கள் வந்து ஏழு மாடு கரமாடு அவுக்குறீங்க, எட்டாவது மாடை பறைய சமூக மாடை வந்து அங்கீகரித்து அவுக்க வேண்டும். இதுக்கு தான் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இன்ன வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை பார்க்குறாங்க, ஆர்டிஓ பார்க்குறாங்க, டிஆர்ஓ பார்க்குறாங்க. அனைத்து அதிகாரியிலேருந்து அமைச்சர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பது கரமாடுல எட்டாவது மாடை அவுக்குறதுக்கு தான் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாறைக்கருப்பு சாமி மாடை அவுக்குறது கேட்குறாங்க. இவ்வளோதான் அவங்களுடைய உரிமை கேட்குறாங்க. ஆனால் இந்த ஊரில் சாதி பேரை சொல்லி அவரு அவுறாத அப்படின்றத டிமாண்டை இவங்க யாரும் வைக்கல. அப்போ அந்த சாதி பேரை சொல்லி மாடு அவுக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சட்ட கோர்ட்டுக்கு போய் வாங்கியிருப்பார்ல, அப்போ அவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்? இந்த சாதி பெயரை சொல்லி மாடு அவுக்கக்கூடாது என்று சட்ட போராட்டம் நடத்திய நடைமுறை படுத்தியவர் யார் என்றால் அவர் ஒரு devendrakula velalar சமுதாயத்தை சார்ந்தவர். இதை வந்து அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய சனாதனவாதிகளாக இருக்கட்டும், சாதியவாதிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி பறையர் மக்களை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு எதிராக ஃப்ரேம் பண்ணுறாங்க, த பகடக்காயை ஃப்ரேம் பண்ணுறாங்க, மற்ற சாதிகள்காரங்களாம் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதனால வந்து அந்த மக்கள் வந்து தயவு செய்து வந்து இங்கே இருக்கக்கூடிய devendrakula velalar மக்கள் வந்து அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அப்போ யாருடைய தூண்டுதலின் பேரில் தான் devendrakula velalar சமுதாயத்தை சார்ந்தவரே ஹைகோர்ட்டுக்கு சென்று உயர் நீதிமன்றத்துக்கு சென்று சாதி பெயரை சொல்லி எந்த ஊரிலையும் ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது, மாடு அவுத்து விடக்கூடாது, சாதி பெயரை சொல்லக்கூடாது என்று அவர் வழக்கு தொடுத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஜல்லிக்கட்டில் சாதி பெயரை சொல்லி மாடு அவிழ்க்க கூடாது என்கின்ற ஒரு ஒரு சட்டம் வந்திருக்கிறது, உத்தரவு போட்டிருக்கிறார்கள். அப்ப இதை யார் செய்தா, எதற்காக செய்தார்? ஒருவேளை அவர் சமூக நீதியோடு செயல்படக்கூடியவராக இருக்கலாம், ஒருவேளை அவர் திராவிட சிந்தனையோடு இருக்கலாம், ஒருவேளை வந்து மண்ணில் மனிதனாக மதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினேழு ஜல்லிக்கட்டு உரிமை வந்து தமிழ்நாட்டிலே வந்து ஏறக்குறைய வந்து ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி பேருக்கு மேலாக உலக நாடுகளெல்லாம் போராடி போலீஸ்ட அடி வாங்கி மிதி வாங்கி விரட்டி விரட்டி அடிக்கப்பட்டு நிறைய இடங்கள் கொளுத்தப்பட்டு அப்படியெல்லாம் வழக்க சுமந்து இந்த உரிமையை வாங்கியிருக்கிறார்கள். இதிலே நாம் சாதியை புகுத்துவது சரியில்லை என்கின்ற அந்த ஒரு ஒரு சரியான மனநிலையோடு மனித நேயத்தோடு அவர் அந்த வழக்கை தொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் கூட வழக்கை தொடுத்து சாதி பேரை சொல்ல அவுக்கக்கூடாது என்கின்ற அந்த உத்தரவை devendrakula velalar சமுதாயத்தை சார்ந்தவர் வாங்கியிருக்கலாம். இல்ல இடைப்பட்ட யாராவது சாதி பெயரை சொல்லி சொல்வது பிடிக்காமல் கூட பாலமேட்டிலே இருக்கக்கூடிய வந்து நான் தான் உயர்ந்த சாதிக்காரன், நான் தான் தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கிறேன், நான் தான் பொருளாதாரத்தில் வலிமையா இருக்கிறவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட மறைமுகமாக காய் நகர்த்திருக்கலாம். இந்த இடத்துல பேர் சொல்றது பிடிக்காமல் கூட மறைமுகமாக காய் நகர்த்தி இவர் மூலமாகவே இதை வழக்கு போட சொல்லி நடைமுறைப்படுத்திருக்கலாம். ஆனால் இந்த சாதி பேரை சொல்லி அவ
நீங்க சொல்றதை பார்த்தா பாலமேட்டில் இருக்கிற நபர்களே, அதாவது பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களே, மேபி ஒருவேளை ஒரு நான்கு ஐந்து தடவை அந்த பேர் சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சியின் விளைவாக அந்த மாதிரி ஒரு கேஸ் போட தூண்டி விட்டுக்கலான்ற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கே.
இது இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆங்கிளில் நம்ம பார்க்கும்போது மனிதநேயத்தோட செயல்பட்டுருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை வந்து devendrakula velalar மாடு வந்து அடிக்கடி சொல்வதனுடைய விளைவாக வந்து இங்கே இருக்கக்கூடிய சாதிய மனப்பான்மையோட நம்ம அவனோட வலிமையான நம்ம பேரை அவங்க பேரவே சொல்கிறாங்களே, மொதா மாடா சொல்கிறாங்களேன்னு கூட பொறாமையில் கூட வந்து இந்த தூண்டுதல் கூட நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஊரை நான் பூர்வக்குடியாக இருக்கிறேன், என் மாடை அவுக்கணும் அப்படின்ற ஒரு ரைட்ஸ் மட்டும் தான் நாங்கள் கேட்குறோமே தவிர, மேடை ரெப்ரசன்டேட்டிவ் கிராம மாட்டில் அந்த மரியாதை மாடா என்னுடைய மாடு எட்டாவது மாடாக வரணும். இதுதான் வந்து பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய பழைய சமூகங்களுடைய டிமாண்ட். ஜல்லிக்கட்டில் ஆனால் அன்னைக்கு வந்து சாதி பெயர் இல்லாமல் அவித்திருப்பது மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. அதற்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களை பாராட்டுகிறோம். அதே வேளையிலே இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு பச்சை துரோகம் பண்ணியிருக்கார் என்பதையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலும் பறையர் சமூகத்துக்கு பயங்கரமான பச்சை துரோகம். ஏனென்றால் கிழக்கு தொகுதியுடைய வெற்றி வந்து யார் தீர்மானிச்சது? கிழக்கு தொகுதியில் வந்து வெற்றியை வந்து யார் தீர்மானிச்சா சொல்ல முடியுமா? கிழக்கு தொகுதியில் வந்து குறிப்பாக வந்து ஏறக்குறைய நாற்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலே பறையர் இன மக்கள் வாக்களிச்சிருக்கிறார்கள். அந்த வாக்கினுடைய தீர்மானிச்சதான் இன்றைக்கு அமைச்சர். இன்றைக்கு அமைச்சராக அண்ணன் மூர்த்தி இருக்கார் என்றால் அதற்கு முதலிலே அச்சாணியாக இருந்தவர்கள், அதுக்கு விதை போட்டவர்கள், வாக்களித்தவர் வந்து பறையர் சமூகம். சோழவந்தான் தொகுதி திமுக வென்றிருக்கிறார்கள், அதற்கு காரணம் பறையர் சமூகம். ஆனால் அந்த நன்றி உணர்வு கூட இல்லாமல் பச்சை துரோகம் இங்கு பாலமேட்டில் இருக்கக்கூடிய பறையர் சமுதாயத்துக்கு அண்ணன் மூர்த்தி அவர்கள் இழைத்திருக்கிறார் என்பதுதான் வரலாறு. இது வரலாறு சொல்லிக்கொண்டே இருக்கும். அண்ணன் மூர்த்தி அவர்கள் இந்த முறை இல்லாட்டி கூட அடுத்த முறை இதை செய்ய தவறியதால் இந்த வரலாற்று பிழையை செய்தவர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி என்பது வரலாற்றிலே பதிவுப்படும் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதே அதே வேளையில் வந்து பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை சோழவந்தான் தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வராரு. அப்போ உறுப்பினர் வரும்போது எல்லா இடத்துலையும் வாக்கு வந்து குறைந்து விட்டது. ஆனால் அன்றைக்கு அந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஊர் ஆதனூர் தான். ஆதனூர் சால்வார்பட்டி தான் அவர் வெற்றியை தீர்மானித்தது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அங்கு யார் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள்? அன்றைக்கு திமுகவுக்கு பறையர் பறையர்கள் திமுகவில் இருக்கிறார்கள், அவங்க வாக்களித்தார்கள், இவர்களானே வாக்களிச்சாங்க. அன்னைக்கு முதல் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராவதற்கு அதை தீர்மானித்தவர்கள் குறிப்பாக பறையர் சமூகம் தான், சோழவந்தான் தொகுதியிலே. அந்த நான் போய் சொன்னா கூட அவரே ஓட் பூத்தில் இன்னைக்கு எண்ணி பார்க்கட்டும், இந்த சமூக மக்களுடைய வாக்கு வங்கியில் தான் முதல் சட்டமன்ற உறுப்பினர். அது இல்லை என்று அண்ணன் மூர்த்தி மறுக்க முடியுமா? அது இல்லை என்று சொல்ல முடியுமா? அதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. அந்த மக்கள் வந்து ஒரு என்ன கேட்குறாங்க, மாடு விடம் தானே கேட்குறாங்க. எட்டாவது மாடு விடக்கூடாதா? உங்கள்கிட்ட என்ன லட்ச லட்சம் பணமாக கேட்குறாங்க? உங்கள்கிட்ட யாராவது வந்து பிழைப்புவாதிகள் கேட்கலாம், அது வேற. இவன் உரிமைக்காக கேட்குறான். உன்கிட்ட வந்து பிழைப்புவாதிகள் எத்தனை பேர், அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பான், அதை பற்றி நாம் பேச விரும்பல. ஆனால் குறிப்பாக வந்து பறையர் சமூக மக்கள் உரிமைக்காக போராடக்கூடியவர்கள், உரிமைக்காக தொடர்ந்து போராடக்கூடியவர்கள், நீதிக்காக போராடக்கூடியவர்கள். இவர் வாழ்கின்ற இடத்துல மரியாதை மாடு விட வேண்டும் என்பது என்ன தவறு?
இதில் என்ன குத்தம் இருக்குது? அவர் என்ன காசாக கேட்குறாங்க? மடத்து கமிட்டிலேயே அவங்க உறுப்பினர் கேட்குறாங்க. ஜல்லிக்கட்டில் என் மாடு விடுறதுக்கு ஜல்லிக்கட்டில் மரியாதை மாடா எட்டாவது மாடா விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அத்துடன் வேற என்ன கேட்குறாங்க? மேடையில் ரெண்டு பேர் மேடையில் ஏற்றி உட்கார வைங்க, இவ்வளோ தானே கேட்குறாங்க. கவர்மெண்ட் நீ தானே செலவழிக்கிற, எஸ்டிமேட் முப்பத்தெட்டு லட்சம் ஆகுதுன்னு சொல்கிற இல்லை, அப்போ இது கூட செய்யக்கூடாதா அரசு பணத்தில் நடக்கக்கூடியதில்? தயவு செய்து வந்து அண்ணன் மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் மூர்த்தி அவர்கள் தயவு செய்து பறையர் மக்கள் மீது கொஞ்சமாவது கரிசனம் காட்டுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தலில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த அட்ராசிட்டி குறிப்பாக வந்து பட்டியல் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட வேங்கை வேலாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய Palamedu jallikattu உரிமையாக இருக்கட்டும், அதேபோல் கிழக்கு மாவட்டத்தில் கிழக்கு மாவட்டத்தில் குறிப்பாக வந்து சேக்கிவேட்டியில் அடித்த ஒரு அரசு ஊழியரை அடித்ததாக இருக்கட்டும், அதே மாதிரி பக்கத்து கிராமத்தில் அடித்ததாக இருக்கட்டும், இது மாதிரி ஏராளமான சம்பவங்கள் அண்மையில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆ இதையெல்லாம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இந்த சமூகம் பார்த்து கொண்டு இருக்கிறது, இந்த சமூகம் பார்த்து கொண்டே இருக்கிறது. ஆக இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் தயவு செய்து இந்த பறையர் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அவருடைய உரிமைக்காக ஏதாவது செய்யுங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோளாக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினுக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். நீங்கள் வந்து உரிமை மறுக்கப்படுகிற பொழுது தேர்தல் என்பது அவ்வளோ அன்னைக்கு சோசியல் மீடியா ஒரு காலத்தில் இல்லை, இன்றைக்கு சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு விஷயமும் ஸ்ப்ரெட் அவுட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆக இந்த மக்களுக்கு அட்லீஸ்ட் உரிமைகள்னாலும் திராவிட அரசு பாதுகாத்து தருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட நான் அதை முடிக்கிறேன். நன்றி.